Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 33ஆம் வசனம் வரை. இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீசர்கள் படவிலேறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றாயிருந்தபடியால் அவைகளினால் அலைவுபட்டது. இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீசர்கள் கண்டு கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். உடனே இயேசு அவர்களோடே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாய் இருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில் ஏறினவுடனே காற்று அமர்ந்தது. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. பார்க்குறோம், இந்த வேத வசனத்தை ஆவியானவர் நமக்கு இந்த நாளத்தை வெளிப்படுத்துவார். நாம் தியானிப்போம். பாருங்க, இது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேருக்கு மேலாக போஷித்து மீதியானதை 12 கூடைகளை எடுக்க செய்தார். அப்போ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு தான் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஜனங்கள், அந்த சீசர்கள் என்ன பண்ணுறாங்க, இயேசு ஜனங்களை அனுப்பி விடுகையில் சீசர்களை படவில் ஏறி துரிதமாக அக்கறைக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அனுப்பிச்சிட்டு இவர் தனிமையாக ஒரு மலையின் மேல் ஏறி தனிமையாக இருக்கிறாரு. ஆண்டவரோட பிதாவிட்ட ஜெபம் பண்ணி தனிமையாக இருக்கிறாரு. அப்போ அந்த டைமில் தான் இந்த அவங்க படகு போயிட்டுருக்க படகு நடுக்கடலில் அவங்க எதிர்காற்றாக இருந்தபடினால அவங்க பயங்கரமாக அங்கே அலைகளில் மாட்டிக்கிறாங்க. இப்போ பாருங்க, இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்தார். இந்த இரவின் நாலாம் ஜாமம்னா அவங்களுக்கு முதல் ஜாமம், ரெண்டாம் ஜாமம், மூணாம் ஜாமம், நாலாம் ஜாமம்னு இருக்குது. அதாவது 6 மணிலேருந்து 9 மணி வரை முதலாம் ஜாமம், 9 மணிலேருந்து 12 மணி வரை இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் வந்து 12 மணிலேருந்து 3 மணி வரை மூன்றாம் ஜாமம், 3 மணிலேருந்து 6 மணி வரை நான்காம் ஜாமம். அப்போ 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்போ நாலாம் ஜாமத்தில் இயேசு கடல் மேல் நடக்கிறார். பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர் அந்த கடலுடைய தன்மையை மாற்றிருக்கார். ஒன்று, அதை வந்து ஃப்ரோசன், அந்த கடலோட தண்ணியை வந்து ஃப்ரோசனாக்கி அவர் நடந்திருப்பார். அந்த லிக்விடாக இருக்கிறத சாலிடாக்கியிருப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். உமது நாசியின் சுவாசத்தினால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. பாருங்க, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. அவரால் முடியும். அவர் வந்து அந்த சீசர்கள்கிட்ட காமிக்கிறாரு தன்னோட வல்லமை. சீசர்கள் அறிந்து கொள்ளணும், சீசர்கள் அந்த உணர்வு அடையணும்னு காமிக்கிறார். அப்போ அவர் அப்படி ஃப்ரோசனாக்கி தான் அதில் நடக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து அப்படி நடந்து வரும்போது எல்லாரும் பயங்கரமாக பயந்து, அந்த நேரத்தில் ஒரு கடலில் ஒரு உருவம் டிஸ்டன்ஸ்லேருந்து வரும்போது என்னவோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க பயந்து ஆவியோ பிசாசோன்னு சொல்லி பயப்படுறாங்க. அப்போ உடனே இயேசு அவர்களோட திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீங்கன்னோடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, வர்றது இயேசு கிறிஸ்து தான். பாருங்க, என் ஆடு என் சத்தத்தை கேட்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாமும் கூட ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக இருக்கணும். எது பிசாசோட சத்தம், எது தேவனோட சத்தம், அதை நன்றாக அறிந்திருக்கணும். என் ஆடு என் சத்தத்தை கேட்கும். அப்போ இந்த சீசர்கள் அவர் அந்த கடல் மேலே நடந்து வரும்போது அந்த உருவம் டிஸ்டன்ஸ் இருந்து ஒரு உருவம் தான் தெரியுது. ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள்னு சொன்னதும் அங்கே தெரிஞ்சுக்கிறாங்க ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லி. அப்படி அவர் தானே பேதுருக்கு ஒரு உற்சாகம் வந்துருச்சு. பேதுரு எப்போவுமே உடனே இம்மீடியட்டாக அவர் வாலண்டியராக எதாவது செய்ய ஆரம்பிப்பார், எதாவது பேச ஆரம்பிப்பார். அவர் துடுக்குத்தனம் ஜாஸ்தி. அப்போ பேதுரு அவர் என்ன சொல்கிறாரு? ஆண்டவரே, வருகிறது நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து வரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் வான்னு சொல்கிறார். ஆண்டவர் வான்னு சொன்னதுக்கப்புறம் தான் அவன் வந்து ஓகே நடக்க ஆரம்பிக்கிறான். நடக்கிறான். அவன் எவ்வளோ தூரம் நடந்திருப்பான் தெரில. ஆண்டவர் மேலே கண்ணை வச்சு நடக்கும்போது அவனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரல. அவன் எப்போ ஆண்டவரோட கண்ணு ஆண்டவர் மேலே வச்சிருக்க கண்ணு மாறும்போது, அதாவது அந்த காற்று பலமாக அடிக்கிறதை கண்டு பயந்து, அவன் காற்று பலமாக அடிக்கிறத கண்டு பயந்து தான் அவன் வந்து அமிழ்ந்து போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வருது. இங்கே பாருங்க, அவன் மீன் பிடிக்கிறவன். கடலில் எந்நேரம் அவங்களுக்கு வேலையே அந்த கடலில் போய் மீன் பிடிக்கிறது தான். அவங்களுக்கு இந்த காற்றுலாம் அலை அடிக்கிறது, காற்று பலமாக அடிக்கிறது எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு இருக்குது. அதை பார்த்து அவங்க உடனேலாம் பயந்து அந்தளவுக்குலாம் போகிறது கிடையாது. அவங்களுக்கு எல்லாத்தையும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி அதிலிருந்துலாம் அவங்க வந்திருக்காங்க தெரியும். ஆனால் அந்த நேரத்தில் கடலில் நடக்கும்போது அவன் கடலோடைய அந்த காற்று பலமாக அடிக்கிறத கண்டு பயப்படுறான். இங்க நம்ம வாழ்க்கையிலும் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ புயல் மாதிரி போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனால் ஆண்டவர் மேலே கண்ணை வச்சு நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழும்போது எல்லாமே வெற்றி தான். கர்த்தர் மேலே நம்ம கண்ணை கர்த்தர் மேலே வைக்கிறத விட்டுட்டு உலகத்தின் பின்போ மாமிசத்தின் பின்னாடியோ சுயத்தின் பின்னாடியோ நாம் கண்ணை வைக்கும்போது விழுந்து போவோம், தோற்கடிக்கப்படுவோம். பிசாசு ஈஸியாக நம்மளை அட்டாக் பண்ணுவான். ஸோ நம்ம எப்பவுமே ஆண்டவர் மேலே தான் நம் கண்களை பதிக்க வைக்கணும். அந்த பேதுரு கர்த்தர் மேலே கண்ணை வைக்காமல் காற்று பலமாக இருக்கிறதை கண்டு பயந்தபோது அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்றான். பாருங்க, நம்மளும் எத்தனையோ தடவை விழுந்து போவோம், எத்தனையோ தடவை நிறைய தடவை பொருத்தனை பண்ணியிருப்போம். ஆண்டவரே இந்த வசனத்தை படி நான் இருக்கணும், இப்படி வாழணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நிறைய தடவை அதை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் விழுந்து போகும்போது ஆண்டவரே என்னை ரட்சியும், ஆண்டவரே பாவியாகி என் மீது கிருபையாயிருன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே நம்மளை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் அப்படியே கைவிட்டு போகிற தேவன் அல்ல. அவர் கரம் பிடித்து தூக்கி பாருங்க, அந்த பேதுரு அவர் அந்த அலைகளை பார்த்து அந்த காற்றை பார்த்து பயந்தனால தான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அற்ப விசுவாசியே, அற்ப விசுவாசியே, நீ ஏன் சந்தேகப்பட்டாய், ஏன் சந்தேகப்பட்டாயின்னு கேட்குறாரு. நம்ம கிறிஸ்துவ ஜீவியத்தில் ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுங்களா? கர்த்தர் மேலே நம்ம வச்சிருக்க விசுவாசம். அந்த விசுவாசத்தை சோதிக்கிறதுக்கு தான் பிசாசு வருவான். விசுவாசத்தில் நம்ம உறுதியாக தரிச்சிருக்கணும். விசுவாசத்தில் ஒருபோதும் நம்ம தளர்ந்து போய் விடக்கூடாது. பவுல் சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அந்த விசுவாசம்தான் ரொம்ப முக்கியம். நமக்கு பேரே விசுவாசிகள், விசுவாச ஜீவியம். இந்த விசுவாச வாழ்க்கை பயணத்தில் நம்ம அந்த விசுவாசத்தில் உறுதியாக நம்ம தரிச்சிருக்கணும். பாருங்க, அவன் அந்த விசுவாசம் லைட்டாக ஸ்லிப் ஆகும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? சந்தேகப்பட வைப்பான் பிசாசு. ஆதாம் ஏவாள் காலத்தில் அந்த ஏதேன் தோட்டத்தில் சந்தேகப்பட வச்சான். ஆண்டவர் சொன்னாரா, இந்த தோட்டத்தில் உள்ள எந்த கனியும் புசிக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொன்னாரா அப்படின்னு சொல்லி அவன் ஒரு ஆண்டவர் மேலேயே சந்தேகப்பட வைக்கிறதுக்கு அவன் பேசி தான் தந்திரமாக அவன் செயல்படுறவன். நம்ம அந்த தந்திரத்தில் ஒருபோதும் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது. நம்ம ஆண்டவர் மேலே உறுதியாக விசுவாசத்தில் தரிச்சிருக்கணும். அதுதான் இந்த பாடத்தில் நம்ம முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டியது. அடுத்து அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து, மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். அல்லேலூயா. இப்போ பாருங்க, தேவனுடைய குமாரன் சொல்லி ஆண்டவர் பணிந்து கொண்டாங்க. நம்மளும் ஆண்டவருடைய குமாரர் குமாரத்திகள் தான். நம்ம ஆண்டோட பிள்ளைகள். அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளோட மூத்த சகோதரன் தான் இயேசு கிறிஸ்து. அப்போ நமக்கும் அதே அதிகாரத்தை வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டும், வல்லமையை பயன்படுத்த வேண்டும். ஆண்டவர் அந்த பவர் ஆஃப் அத்தாரிட்டி, இயற்கை மேலே அதிகாரத்தை கொடுத்துருக்கார். நம்ம பயன்படுத்த வேண்டும் விசுவாசத்தோடு. யோசுவா அந்த அமலேக்கியரோட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அது சூரியனை கிதியோன் மேலே சந்திரனை அயனோன் மேலே தரித்திருக்குன்னு சொல்லும்போது அது அப்படியே தரித்து நின்னது. அது அந்த இடத்துல நின்னது.
இயற்கை மேல் அதிகாரம். யோசுவா சாதாரண மனிதர் தானே, நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்க தானே. ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள். ஆண்டவர் அதான் சொல்கிறாரு, நீ கடுகு விதையில விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பேர்ந்து அப்பாலே போகும்னா போகும். நம்ம வாழ்க்கையில் மலை போல பிரச்சனை இருக்கா? மலை போல போராட்டங்கள் இருக்கா? ஐயோ இது மாற்றவே முடியாது, ஐயோ இவ்வளோ பெரிய காரியம், இதிலிருந்து நான் மீளவே முடியாது, மலை மாதிரி இருக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களா? பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய் என்ற வசனத்தின்படியாக செருபாபேலுக்கு முன்பாகவும் இல்லை, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், உங்கள் பேர் அதில் போடுங்க, சரிதாக்கு முன்பாக நீ சம பூமி ஆவாய் சொல்லணும், விசுவாசமாக சொல்லணும். அதை ஆண்டவர் நம் மண்டையில் அதிகமாக எதிர்பார்க்கிறார். பாருங்க, இதில் பேதுரு அத்தனை அந்த போட்டில் சீசர்கள்லாம் இருக்காங்க, 12 சீசர்களும் இருக்காங்க. பேதுரு மட்டும்தான் அந்த விசுவாசம் என்ன கப்பலில் தான், அந்த போட்டில் தான் போயிட்டுருக்காங்க. விசுவாச கப்பலில் சேஃபான ஒரு ஜோனில் இருக்கிறோங்கிறத விட்டுட்டு அவன் இறங்கி வரான், களத்தில் இறங்கி வரான். நான் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம், நான் டியூட்டிக்கு போகிறேன் வரேன், ஏதோ என்னால் முடிஞ்ச வேலையை செய்கிறேன், ஆண்டவருக்காக ஏதோ ஊழியம் பண்ணுறேன், போதும், அவ்வளோதான் அப்படின்னு இல்லாமல் எத்தனை பேர் தன்னுடைய சுயத்தை வெறுத்து, தன்னுடைய சுய விருப்பத்தை எல்லாம் வெறுத்து ஆண்டவருக்காக, ஆண்டவரே உமக்காக நான் என்ன வேணால் செய்வேன் ஆண்டவரேன்னு எத்தனை பேர் மிஷினரிமார்கள் போயிருக்காங்க இல்லையா? அவங்க காடு மேடு மலைகளில் எங்கே இருந்தாலும் அவங்க வந்து என்ன இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய அன்பு எனக்குள்ளே நெருக்கி ஏவுகிறது, நான் உம்முடைய அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லுவேன், உம்முடைய ஊழியத்தை செய்வேன் ஆண்டவரேன்னு தாகத்தோட எத்தனை பேர். அந்த தாகம் உங்களோடும் உங்ககிட்டையும் என்கிட்டையும் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த வருகிறது நீரானா நான் இறங்கி வரேன் ஆண்டவரே, ஏசப்பா நீங்கள் ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடம் தான் எனக்கு வேண்டும் ஆண்டவரேன்னு இறங்கி போகிறான். அந்த ஒரு இது ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். நம்ம சேஃப் ஜோனில் எப்படியோ அப்படி வாழ்ந்தால் போதும்னு இல்லாமல் கர்த்தருக்காக என்ன வேணாலும் செய்யணும். ஏன்னா அந்த ஜீவன் தந்ததே ஆண்டோட கிருபை இல்லையா? ஜீவன் தந்தது ஆண்டோட கிருபை. நாம் இந்த வரைக்கும் நம்ம ஜீவனோடு இருப்பது அவரோட கிருபை. நமக்கு நல்ல கை கால் சுகம், ஆரோக்கியம், பார்ப்பதற்கு நல்ல பார்வை, கைகள், நமக்கு உள் உறுப்புகள் எல்லாத்தையும் நன்றாக இயங்க வைப்பது ஆண்டோட சுத்த கிருபை.
ஒரு நாள் பெட்டில் படுத்துட்டு அடுத்த நாள் கண் விழித்து பார்ப்பதும் ஆண்டோட கிருபை. ஆண்டவருக்காக ஏதாவது செய்வோமா? விசுவாசத்தில் உறுதியாக தரித்திருப்போமா? ஆண்டவர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்துவோமா? இயற்கை மேல் அதிகாரம், சகலவற்றினும் அதிகாரம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அதை பயன்படுத்துவோமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர தத்ரூபமாக இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவரே அப்பா, எங்களோட அழைப்பை நாங்கள் உணர்ந்தவர்களாக, நான் இந்த பூமியில் ஏதோ வாழ்ந்தோம், எப்படியோ இருந்தோம், உமக்காக ஏதோ கொஞ்சம் செஞ்சோன்னு அப்படி ஒரு அதிலேயே திருப்தி அடைந்து விடாதபடி உமக்காக என்ன வேணாலும், மரணமானாலும் ஜீவனானாலும் உமக்காக ஓடுவேன் ஆண்டவரே என்று வைராக்கியமாக பேதுரு போல ஆண்டவரே எங்களுக்குள்ளும் அந்த ஒரு வைராக்கியத்தை ஊற்றுங்கப்பா. அதோட ஆண்டவரே உண்மையில உள்ள விசுவாசம் ஒருபோதும் குறைந்து விடாதபடி, எங்களுக்கிட்ட ஒரு சின்ன கொஞ்சம் அவிசுவாசம் இருந்தால் கூட எல்லாத்தையும் எடுத்து போடுங்க ஆண்டவரே. விசுவாசத்தில் நாங்கள் இறுதி வரை தரித்திருந்து முடிவு பரியந்த நிலை நிற்போனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்க ஆண்டவரே. அப்பா உம் மீது உள்ள விசுவாசத்தை நாங்கள் உறுதியாக தரித்திருந்து அப்பா இறுதி வரை ரட்சிக்கப்பட்ட பிள்ளையாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே உமக்குள்ளே வேரூன்றி நிற்க, அநேகருக்கும் உங்கள் அன்பை எடுத்து சொல்ல நீர் எங்களுக்கு ஆண்டவரே அதிகாரத்தை வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதை நாங்கள் பயன்படுத்துகிறவர்களாக அப்பா உம்முடைய ராஜ்யத்துக்கு ஏற்ற காரியங்களை நாங்கள் செய்யும்படியாக அப்பா எங்கள் ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவர் மீதும் உடைய வல்லமை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட பாத்திரம், நாங்கள் இந்த உலகத்திற்கு உண்டானவர்கள் அல்ல என்பதை ஒவ்வொரு நிமிஷமும் உணர்ந்தவர்களாக உமக்காக நான் ஏதாவது செய்வேன் ஆண்டவரே, எனக்கு நீர் ஜீவனை கொடுத்திருக்கிறீர், உமக்காக நான் ஏதாவது செய்வேன் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் அந்த பலத்தில் உமக்காக ஓடுவேன் ஆண்டவரே என்று நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக ஓடி உழைப்போமா? ஆண்டவர் இதைதான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வார். இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே அப்பா, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்கள் ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் புதிய நன்மைகளால் நிரப்பதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. உடைய புதிய கிருபையை நிரப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
எந்த நிமிஷத்தில் வேணாலும் உம்முடைய வருகை இருக்கலாம் ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக, அநேகர் ஆயத்தப்படுத்தும்படியாக, உம்முடைய அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லும்படியாக ஆண்டவரே, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you, Jesus.